கஷ்டப்படுறாங்கன்றது தான் வாழ்க்கையில வந்துட்டு மிகப்பெரிய அ கடினத்திலும் கடினம் இதுதான். தனக்காகவும், தன் குடும்பத்துக்காகவும் தன்னுடைய கஷ்டத்தை யார்கிட்டயும் சொல்லாம, இந்த வேகாத வெயில்ல பாரம் சுமந்து தன் குடும்பத்துக்காகவும் உழைக்கிறாங்கன்ட்டு பார்க்குறப்ப, தன் மனைவி மக்கள் ஏதோ ஒரு மூலையில இருப்பாங்க. தாங்க எப்பரோ மூலையில இருப்பாங்க. இவங்க படுக்கிறதுக்கு இடமும் எதுவும் இருக்காது. சுகாதாரமும் இருக்காது. ஜான் வயித்துக்காக எங்கெங்கேயோ நாடு விட்டு, காடு விட்டு வந்து உழைச்சி தன்னோட குடும்பத்த காப்பாத்தணுன்ற ஒரே ஒரு எய்ம்க்காக எந்த விதமான கவலையும் இல்லாம, எந்த விதமான கடினங்களையும் மேற்கொள்ளாம, இதுதான் என்னோட தொழில், இதுதான் எனக்கு தெரியும், இத வைத்து தான் என்னோட குடும்பத்த காப்பாத்தணுன்ற ஒரு குறிக்கோளோட இந்த மாரி வந்து இளைஞர்களும், முதியவர்களும் வந்து பாரம் சுமக்கிறத பார்க்குறப்போ கஷ்டமா இருக்கு. இது மாரியெல்லாம் ஏன் வந்தது காரணம்னா, அவங்களுக்கு படிப்பறிவு இல்லன்றதுக்காகவும், தன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்காகவும் தான் இந்த மாரி வந்து பாரம் சுமக்குறாங்க. இந்த மாரி தாய் தகப்பனும், இந்த மாரி சகோதரர்களும் இருக்கிறதுனால தான் மக்கள் வந்துட்டு எந்தவித கஷ்டங்கள் இல்லாம வீட்ல படிப்புக்காகட்டும், சாப்பாட்டுக்காகவும் வீட்ல இருப்பாங்க. ஏதோ ஒரு மூலையில இருப்பாங்க. இவங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் வெளியில படுத்தாம, தான் உழைச்சா தான் தன்னோட குடும்பம் காப்பாற்றப்படும்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக.